ஹாய் ஆல், நம்மளோட ஃபோர்ட் கொச்சின் வீடியோவோட செகண்ட் பார்ட் இது. அதாவது வைப்பின்லேருந்து ஃபோர்ட் கொச்சிக்கு வைப்பின் ஃபோர்ட் கொச்சி ஜங்கார் ஃபெர்ரி ரூட்குள்ள வந்து போகணும். வாட்டரில் தான் ட்ராவல் பண்ணணும், ஓகேங்களா? இதுதான் அந்த ஜங்கார். நம்ம காரை இதில் ஏற்றிட்டு நம்ம வந்து இந்த சைட்லேருந்து அந்த சைட் ட்ராவல் பண்ணணுங்க. கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் ட்ராவல் தான். நாங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ண வேண்டியிருந்தது. நிறைய கார் இருந்தது, லன்ச் டைம் வேறு. ஸோ அதனால் இங்கே இறங்கி வந்து என்ன நடக்குது இங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்ருந்தோம். ஒரு பெரிய ஷிப், அதுக்கப்புறம் இந்த ஜங்கார், அதுக்கப்புறம் இந்த சைனீஸ் நெட்டெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுது. கொச்சின் ஃபுல்லாகவே பேக் வாட்டரில் ஓஷனில் வந்து இந்த சைனீஸ் ஃபிஷ்ஷிங் நெட்டை வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம கார் வந்து பக்கத்தில் வந்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்க்கு அப்புறம் தான் நம்ம கிட்ட வர முடிஞ்சது. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் மூவ் ஆனோம். இங்கே தெரிகிற டூ வீலர் ரூட்ஸ் எல்லாமே வந்து லோக்கல் போல். அவங்க வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ஜங்கார் ரூட்டை வந்து எடுக்கிறாங்க. டக்கு டக்குன்னு வந்து ஒரு பாதி இடம் வந்து அவங்க டூ வீலருக்கு, அதுக்கப்புறம் ஆட்டோ, கார், ஒரு பெரிய ட்ராவல் பஸ் எல்லாம் கூட வந்துச்சு. பார்த்தோம். நம்ம நம்ம போக வேண்டிய ஜங்கார் வந்து கிட்ட வந்துட்டுருக்கு. அப்போ தான் வந்து சொன்னாங்க டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அவசர அவசரமாக போய் டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு காருக்கு ஃபிஃப்டி ருபீஸ். அண்டு நம்ம மட்டும் ஒரு பர்சன் மட்டும் போகிறோம் அப்படின்னா டென் ருபீஸ் கேட்டிருந்தாங்க. இதோ அவ்வளோதான். நம்ம வந்து ஜங்கார் மேலே ஏற்றுறோம் நம்ம காரை. ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருந்தது, ஒன்றும் பெருசாக பயம் இல்லை. எனக்கு கொஞ்சம் வாட்டர் ட்ராவல்னால் கொஞ்சம் பயம். மோஷன் சிக்னஸ் கிடையாது, பட் பயம். நான் வெளியே இறங்கி நின்றுட்டேன். டிரைவர் ஆனால் டிரைவிங் சீட்டில் இருக்கிறவங்க உள்ளே தான் இருக்கணும். ஸோ that ஒவ்வொரு பர்சன் உள்ளே தான் இருந்தாங்க. நான் வெளியே இறங்கி நின்னாச்சுங்க. அவ்வளோதான், நம்ம ஜங்கார் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் போகிறாங்க. ஜஸ்ட்டு டூ மினிட்ஸில் நம்ம இங்கிருந்து அந்த சைட் போயிடலாம். மேலே வந்து ஜங்காரோட டிரைவர் அண்ட் ஒரு ரெண்டு மூணு ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து கூட இருந்தாங்க. நான் அப்படியே வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். கூடவே வந்து குட்டி குட்டி போட்டு, அந்த கண்டெய்னர் தூக்கி வைக்கிற இது, அந்த ஷிப்பு, அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. நம்ம டவுன் பஸ் மாதிரி ஒரு ஸ்டாப்லேருந்து இன்னொரு ஸ்டாப் போகிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நம்ம இங்கே பார்க்குறது வந்து பிரண்டன் போட்யார்ட் அப்படிங்கிற ஒரு லக்ஸுரி ஹோட்டலுங்க. ரெஸ்டாரண்ட்டும் உள்ளே இருக்குது. நாம் அங்கே புக் பண்ணல, ஒரு நார்மல் ஸ்டே தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ that நாங்கள் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு பிளான் பண்ணியிருந்தனால இந்த ஹோட்டல் வந்து பார்க்கல. இந்த ஹோட்டலில் வந்து வியூ எல்லாம் வந்து நல்லாயிருக்கு. பட் சத்தம்லாம் கேட்குது, ஃபெரி அடிக்கடி போயிட்டு வர சத்தங்கள் கேட்குதுன்னு சொல்லிட்டு ரிவ்யூ போட்டிருந்தாங்க.
ஆமாம், அவ்வளோதான். கரெக்டாக இந்த ஹோட்டல் பக்கத்துலேயே நம்மளோட அந்த ஃபெர்ரி ஸ்டேஷன். ஆமாங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து போய் இறக்கி விட்டால் நம்ம கிளம்பி போக வேண்டியதான் நம்மளோட ஸ்டேகேஷன் பிளேஸ்க்கு. இந்த ட்ரிப்பில் நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி தான் பிளான் போட்டிருக்கோம். Explore plus local street explore, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஹிஸ்டாரிக் பிளேசஸ் அண்ட் நிறைய சீ ஃபுட்ஸ் சாப்பிட்ணுன்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம், பார்த்து வச்சுருக்கோம். அவ்வளோதான், நம்ம ஃபோர்ட் கொச்சி வந்தாச்சு. ரொம்ப இடைஞ்சலாக இருக்கிற டிராஃபிக் மாதிரிலாம் இல்லை, நல்ல ஒரு மூவிங் டிராஃபிக் மாதிரி தான் இருக்குது. ப்ளசண்ட்டாக இருந்தது. வெதரும் எங்களுக்கு நல்லா ஓகேவாக இருந்துச்சு. அவ்வளோதான், நாங்கள் ஜங்கார்லேருந்து இறங்கிட்டோம். இறங்கி போய்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வர்ற வீடியோஸில் வந்து என்னென்ன பிளேசஸ் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த டூ டேஸ் ட்ரிப்பில் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன். Food video separate. Thank you.